அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது படத்துடன் எல்லாம் சந்திப்பை மகிழ்கிறேன். இந்த படம் என்னென்னா கண்ணகி. கலை, நேத்ரா, நதி, கீதா இந்த நாலு பெண்களை வச்சு கதை சொல்லப்பட்டிருக்கு. கதை சொல்லப்பட்ட விதம், முடிவு வரை கொண்டு போன விதம் எல்லாமே அருமை. யஷ்வந்த் கிஷோரோடது. ஆனால் அவர் சொல்ல நினச்சது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, நான்கு பெண்ணுடைய வாழ்க்கையும் இன்டர்லிங்காக கொண்டு வந்திருப்பார். கலைங்கிறவங்க அம்மு அபிராமி. அவங்க வந்து ஒரு பொள்ளாச்சியில் ஒரு கிராமத்தில் வசிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ஒவ்வொரு கல்யாணம் வரும்பொழுதும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை வந்து நடக்கவிடாம பண்ணிடுவாங்க. அவங்க ஒவ்வொரு கல்யாணத்தும் போதும் ஒரு மரக்கன்று நடு ஒரு கன்று எடுத்து நடுவாங்க. கலை அபிராமி, கலை அம்மு அபிராமி. அப்போ அவங்க அப் ஒரு சில கல்யாணத்துக்கு அவங்க அப்பாவோட நடவடிக்கை, அவர் வந்து கலை இலக்கிய மட்டத்தில் இருப்பார். அந்த பணத்துக்கு முன்னாடி குத்தாட்டம் போடுறது, அது இதனால அவருடைய கல்யாணம் நின்று போயிடும். இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னு. அப்புறம் இவங்க கம்யூனிட்டி அது இதுன்னு வந்து ஒரு மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கல்யாணத்தும் பொழுதும் இவங்க அப்பா அம்மா அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால அது யாருக்காக அவங்க வீட்டுக்கு கூட குழந்தை வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தால் அந்த குழந்தையினால தான் இவளுக்கு இப்படி குழந்தை பிறந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கல்யாணத்தை நடத்திடுவா உங்கள் அம்மா. மௌனிகா இந்த இதில் மயில்சாமி அப்பாவாகவும் மௌனிகா அம்மாவாகவும் ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நடி ரசித்து பார்த்த நடிப்பு ரெண்டு பேரோடதையும். கடைசியாக அப்பா அப்பாவோட அம்மு பேசும் பொழுது பிறந்த நாளைக்கு அன்னைக்கு ரொம்ப ஒரு டச்சிங்காக இருக்கும். முதல் நாள் பிறந்த பிறந்த நாள் சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது மயில்சாமியோட நடிப்பு சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பார், ஒரு நல்ல தந்தையாக. அதுமாரி மௌனிகா அதகலம் பண்ணிட்டாங்க இதில். எனக்கு இந்த ரசிகாவை பிடிக்கும். அது மாதிரி மௌனிகாவோட நடிப்பு இதில் ரொம்ப ஒரு அடாவடியாக ஒரு நல்ல ஒரு நச்சு நச்சுன்னு இயல்பான ஒரு பெண்கள் பேசக்கூடிய ஒரு மனோபாவங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அழகான இதுவாக இருந்தது. மெயினாக இந்த நாலு பெண்கள் தான் இருந்தால் கூட மௌனிகா இதில் அஞ்சாவதாக பேசப்படக்கூடிய ஒரு நடிகை. இதில் முதல் முக்கியமான நடிகை அவங்க, அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காங்க. அது மாதிரி ரெண்டாவதாக கோயம்புத்தூர்ல நேத்ரா, அவங்க வித்யா பிரதீப், அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க முடியாதுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் டைவர்ஸ் பண்ணுவார். ஆக்சுவலாக அவருக்கு தான் அந்த ப்ராப்ளம் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இவங்க திருமணம் தான் பெண்ணுக்கு பாதுகாப்பு, முதல் பெண்ணுக்கும் திருமணம் தான் பாதுகாப்புன்னு சொல்லி வளர்க்கப்படுறதால கல்யாணம் பண்ணால் போதுன்ற மாதிரி இருப்பாங்க. கல்யாணம் எப்படா நடக்கும்னு காத்துட்டு இருப்பாங்க கலை. அது மாதிரி இவங்களுக்கும் கல்யாணம் டைவர்ஸ் ஆகிறத நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வெற்றின்றவர் வந்து வக்கீலாக இது பண்ணுவார். இவங்க தனியாக இருக்கும் பொழுது அந்த தனியாக வசிச்சுக்கிட்டே அந்த இதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு வழியாக மனசை வந்து ஒத்துக்கிட்டு டைவர்ஸ் ஆன பிறகு வெற்றியை இவங்க விரும்புவாங்க. வெற்றியும் ஒரு வெற்றியோட அம்மா வந்து அவங்க ஒரு விடோ விடோவாக இருந்தால் கூட தன்னுடைய பையனுக்கு ஒரு வாழ்க்கை இன்னொரு திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆன பெண்ணோட வேண்டான்னு நினப்பாங்க. அப்படியே அது பிரேக்கப் ஆகிடும், அவங்க போயிடுவாங்க. மூணாவதாக வந்து பெங்களூரில் வே வேலை செய்கிற நதி, அவங்க வந்து ஷாலின் சோயா ரொம்ப அதகலமாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க மேலே ஒரு வெறுப்பு வர மாதிரி கொண்டாந்துருவாங்க சீன்ஸ் எல்லாம். அவங்களோட ஃப்ரீடம்ங்கிறது வேறு. ஆஃபீஸில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாங்க, அதெல்லாம் பரவாயில்ல. கடைசியாக ஏன்னு கேட்டாக்கா காலில் கட்டு போட்டு வந்து காலில் தூக்கி வச்சுருப்பாங்க.
அப்புறம் ஏன் இப்போ உள்ளாடை அணியலனோ அது வெளியே போட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு லவ்வர் வந்து ஒரு மோதிரம் கொடுக்கும் பொழுது, ப்ரொப்போஸ் பண்ணும் பொழுது அதை காலால் தட்டி விடுவாங்க. அது ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு செயலாக இருந்தது. என்ன தான் ஒரு மாடர்ன் கேர்ளாக இருந்தால் கூட தன்னுடைய தன்னை விரும்புகிற ஒருத்தன்ட்ட வந்து இதை வேண்டான்னு சொல்லியிருக்கலாம், நேரடியாக சொல்லியிருக்கிற மாதிரி எதுக்கு கா அவ்வளவு தூரம் அதிரடியாக அவ்வளோ ரொம்ப காமிச்சிருப்பாங்க இதில். ஆனால் அவங்க ரொம்ப நிறைய பேரோட விரும்புகிறவங்களோட எல்லாம் இது வச்ச மாதிரி கடைசியாக அவன் கண்டுபிடிப்பான், அவள் டிப்ரெஷனுக்காக மாத்திரை சாப்பிட்றா, அவள் ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவன்ட்டு. நாலாவது கீ கீதா, அவங்க கீர்த்தி கீர்த்தி பாண்டியன், இவருடைய பொண்ணு, அலெக்ஸ் பாண்டியனோட பொண்ணு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யஷ்வந்த்கிஷோர் அவங்க அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவர் மூலமாக கர்ப்பமாயிருவாங்க. இவங்க லிவிங் டுகெதர் மாதிரி தான். ஆனால் இப்போதைக்கு குழந்தை வேண்டாங்கிறதுக்காக ட இது வந்து அபார்ட் பண்ண பார்ப்பாங்க. நாலு மாதம் இருந்தாலும் இங்கே பண்ண முடியாது, வெளியே ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப உணர்ச்சிபூர்வமாக நல்லாயிருக்கும். அதில் அவங்க எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆறாங்க ஆளாகிறாங்க தெரியாமல் பண்ணிட்டுட்டு. அப்புறம் ஒரு கே கேரளா கிராமத்துக்கு போய் ஒரு வைத்தியத்தை பண்ணுவாங்க. அந்த குழந்தை வந்து இது பண்ண பேக்கெட்டை தூக்கி வெளியே போட்டிருப்பாங்க. ஒரு நாய் தூக்கிட்டு வரும் பாருங்க. அப்போ பார்க்கும்போது பக்குன்னு இருக்கும். டிஎன்சி பண்ண நினைக்கிறவங்கெல்லாம் இந்த இப்போ தான் பார்த்தாங்கன்னா ஒன்று எச்சரிக்கையாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அல்லது குழந்தைய உருவான பெற்றுக்கணும்னு தான் நினைப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைய தூக்கி போடணும்னு நினைக்க மாட்டாங்க. டிஎன்சி பண்ண விரும்ப விரும்புகிறவங்க அல்லது கர்ப்ப சிதைவு ஆனவங்கெல்லாம் பார்த்தாலே ரொம்ப மனசு இதாகிடும். இந்த இந்த சீன்ஸ் எல்லாம் படத்தை நல்லா கிறிஸ்பியாக நல்லா எடுத்திருந்தார். சொல்ல சொல்ல வந்ததெல்லாம் முடிக்கும் பொழுது ஒரு ரைட்டராக முடிச்சிருப்பார். ஏன்னா நமக்கு அப்போ தான் தெரியும் என்னென்னா, முதல்ல நாங்கள் வந்து இப்போ தொகுத்து என்னோட ஆக்ஷன் ரிப்ளை மாதிரி கடைசி சொல்லியிருக்காருன்ட்டு கடைசியாக தான் பார்த்தா தெரிஞ்சுது. அந்த கலை வந்து கல்யாணம் ஆகி ஒரு மென்சஸ் எல்லா தடையும் முடிஞ்சு கல்யாணம் ஆகும்பொழுது அவள் வந்து பீரியட்ஸ் ஆகிடும், கோயிலுக்குள்ளே வர முடியாது. அவங்க அம்மா அவளுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக சொல்லாமல் வந்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. இந்த நாலு பெண்கள் கதையை இன்டர்லிங்க் பண்ணியிருப்பார். அந்த கலையோட வாழ்க்கை வந்து என்ன, கல்யாணம் ஆன பின்னாடி அவங்க அம்மா அப்பா இருக்க மாட்டார், அப்பா இறந்துருவார், அம்மா மட்டும் இருப்பாங்க. அப்புறம் அவங்க தனியாக வாழும் பொழுது அந்த ரெண்டாவது பெண் கதை வர மாதிரி இருக்கும். என்னென்னா அவங்க வந்து டைவர்ஸ் ஆகிடுது, என்ன குழந்தை இல்லைன்ற காரணத்தால். ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. கடைசியாக அவங்க தனியாக வாழும் பொழுது இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் இருக்கும் பொழுது ஒரு வேலை கிடச்சி போகும்பொழுது பல பேரோட பழகுற மாதிரியும் ஒருத்தரோட உறவு லிவிங் டுகெதர் உறவில் இருக்க மாதிரியும் வருது. அதில் வந்து கொஞ்சம் அட்டகாசமாக நடந்துக்கிற மாதிரி. நாலாவது என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து அதில் ஏதோ ஒரு உறவில் வந்து அவங்களுக்கு வந்து கர்ப்பம் மாற மாதிரியும் அந்த கர்ப்பத்தை கலைச்சிட்டு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, முடிவில் இந்த டேரக்டர் வந்து இப்போ ஃபோன் பண்ணுவார். அந்த சொல்லுவாங்க, அவங்க தான் ஒரு ரைட்டராக இருப்பாங்க. சின்ன பிள்ளையில அவங்க அப்பா கேட்பாங்க, நீ என்னவா ஆக விரும்புகிறேன்னு. நான் ரைட்டராக விரும்புகிறேன்ப்பான்னு. அந்த ரைட்டராக அவங்க வந்து அந்த கீதாவாக வருவாங்க. என்னென்னா இந்த புக்கை பற்றி கண்ணகின்னு ஒரு புக்கை பற்றி எழுதியிருப்பாங்க, நாலு லேடிஸ் பற்றி லைஃப்பை பற்றி. அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க அப்படி அப்படியே லீட் பண்ணாங்கன்றது வரும். ஆனால் அது இன்டர்லிங்கடாக எப்படியும் வரும். கடைசியாக இவங்க சொல்லுவாங்க, அந்த டேரக்டர் பொண்ணு குழந்தை பேசும், அம்மா நான் நாங்களாம் ரெடியாக இருக்கோம், நீ தான் இன்னும் வரலன்ட்டு. இவங்க ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்லேருந்து இவங்க ரிலீஸ் ஃபங்க்ஷனில் ஒருத்தங்க கேட்பாங்க, இந்த கதையோட பெண்களோட வாழ்க்கைக்கு அர்த்தம் என்னென்னு. அது அவங்கவுங்க வாழ்க்கை அங்கே அவங்கவுங்க முடிவுன்னு சொல்லிடுவாங்க. நாலு பேர் வாழ்க்கையும் தனித்தனி தான், ஆனால் அது இன்டர்லிங்கடாக எப்படியும் வரும்ன்றத. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நல்ல படம். இன்னும் கொஞ்சம் அதை முடிவை தெளிவாக சொல்லியிருக்கலாம். ஒருவேளை பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த வசனங்கள் லிங்க் ஆகாமல் ஆக்ஷன் ரீப்ளே மாதிரி இருந்ததே தவிர இந்த நாலு டிரான்சிஷன் நிலைகளையும் இவர் சொல்ல வராரு அப்படின்றத இன்னும் சரியாக கிளியராக புரிஞ்சுக்க முடியாது நான் நார்மலான ஒரு பொதுஜனத்துக்கு. அதை அது என்ன இந்த பொண்ணே அந்த பொண்ணு ஆயிட்டாளா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் வருதே தவிர இது ஒரு லி லிங்க்டு ஸ்டோரிஸ்ன்ற மாதிரி தெரியல. நாலு ஸ்டோரிஸை வச்சு ரொம்ப அழகான ஒரு கதை படைத்த யஷ்வந்த் கிஷோருக்கு வாழ்த்துக்கள். நான்கு நடிகைகளுக்கும் மௌனிகாவுக்கும் மயில்சாமிக்கும் மிகுந்த மிகுந்த வாழ்த்துக்கள். மிக அருமையான ஒரு படம், நிச்சயம் பாருங்கள்.